அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தொடர்ந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாகவே தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்காலங்களில் வந்து கோழிகளை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து இப்போ மழை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால மறுபடியும் உங்களுக்காக மழைக்காலங்களில் எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து புது புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எப்பயுமே மழைக்காலம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஒரு நோய் வரும். ஒன்று முக்கியமானது சளி பிரச்சனை, இன்னொன்று வந்து வெள்ளை கழிச்சல். மழையில் வந்து கோழிகள் ஏறி நனையுது அப்படின்னா ஒரு மாதிரி கீச்சு மூச்சின் சவுண்டு கொடுக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். நெக்ஸ்ட் வந்து வெள்ளை கழிச்சல் வரும். இது ரெண்டுமே நம்ம தடுக்கணும் அப்படின்னா ஒன்று கொட்டகை அமைப்பில் உள்ளே பராமரிக்கணும். சப்போஸ் நம்மளால் கொட்டகை அமைப்பு கொடுத்து பராமரிக்க முடியாது, வெளிமேய்ச்சலில் தான் இருக்குது, நாங்கள் எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பகல் நேரங்களில் வந்து இந்த தூதி இலை பொடி, முசுமுசுக்கு பொடி, அதுக்கடுத்தது வந்து துளசி பொடி, இந்த மாதிரி வந்து நிறைய பொடிகள் வந்து இப்போ கிடைக்கிது. நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். சப்போஸ் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகு, ஜீரகம், பூண்டு அந்த மாதிரி அரைச்சி வந்து தண்ணியில் கலந்து கோழிகளுக்கு குடிக்க வைக்கலாம். இதெல்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறது, சரிங்களா? சப்போஸ் வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா சளி பிரச்சனைக்கு வந்து இப்போ கியூமன் சாப்பிட்ற அந்த சளி சிரப்புலாம் கூட கொடுக்குறாங்க, சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அது சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் மெரி குயின் வந்து கொடுங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, வெள்ளைக்கழிச்சல் இருக்குது, சளி பிரச்சனை இருக்குது, எப்படி சிஸ்டர் வந்து கொடுக்குறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து சளி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கோழிகள் வாயிலிருந்து தொண்டை வரைக்கும் சளி ரொம்ப ஒரு குழகுழப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ வந்து மனுஷங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி கோழிக்கு இருக்கும், சரிங்களா? அந்த கோழி என்ன பண்ணுன்னா சுவாசிக்க முடியாத அந்த கீச் மூச்சின் சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். அது வந்து கோழிகளுக்கு ரொம்ப ஒரு தொந்தரவு ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல நீங்கள் காட்டன் துணி வச்சு கோழி வாயை லேசாக விரித்து பிடிச்சி தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மெரிக்குயின் மருந்து கொடுங்க. மெரிக்குயின் மருந்து எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதும் தெரியல. மெரிக்குயின் மருந்து வந்து ஒரு லிட்ரு தண்ணிக்கு அஞ்சு எம்எல் அப்படி கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் கோழியோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அளவுகளை நீங்கள் குறைச்சிக்கலாம், சரிங்களா? கால் லிட்ரு தண்ணிக்கு ஒரு அஞ்சு சொட்டு அந்த மாதிரி விடலாம், விட்டு நீங்கள் கொடுக்கலாம். இதை மெயினாக எந்த டைமில் கொடுக்கணும் அப்படின்னா ஒன்று காலையிலே கொடுத்துருங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா மாலையில் கொடுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஒரு காரத்தன்மை இருக்கும். அதை வந்து நம்ம மாலை நேரத்தில் குளிர்ந்த சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய டைமில் கொடுத்தீங்கன்னா கோழிகளுக்கு வேறு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நல்லாயிருக்கும், சரிங்களா? இது வந்து நாங்கள் ஆரம்ப காலங்களில் வந்து நோய் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் ட்ரைனிங் போன இடத்துல எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து தூதி இலை பொடி, முசு முசுக்கு பொடி, துளசி பொடி, அப்புறம் வந்து கற்பூரவள்ளி பொடி எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் அவைலபிளாக கிடைக்கிது. இலையாகவும் கிடைக்கிது, சரிங்களா? ஏன்னா நம்ம பவுடர் வந்து ஏதாவது கலந்து கொடுத்துருப்பாங்க, சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ண இலை கிடைக்கிது. அந்த இலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் மிக்சியில் பவுடர் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து தீவனத்தோடு மிக்ஸ் பண்ணி கோழிகளுக்கு கொடுத்துருங்க, சரிங்களா? இல்லை நம்ம வந்து தீவனத்தில் கொடுத்தா சாப்பிடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து சின்ன சின்ன மாத்திரை வடிவத்தில் உருட்டி அதுக்கப்புறமா கோழி வாயை பிடிச்சி திறந்து போட்டுட்டு அப்படியே தண்ணி கொடுத்து விட்டுட்டிங்கன்னா நேராக ஆட்டோமேட்டிக்காக கோழியோட வயிற்றுக்கு போயிடும். இது வந்து நோய் வந்ததுக்கப்புறமா செய்யறது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கை வைத்திய முறைகளை நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து நஷ்டம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஏன்னா முக்கியமாக வந்து ரெண்டு கிளைமேட் வந்து கோழிக்கு கண்டிப்பாக ஒத்துக்காது. ஒன்று வந்து வெயில் காலங்கள், ரொம்ப வெயிலில் வந்து ரத்த கழிச்சல். நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமாக அதிகமாக வர்றது வந்து வெள்ளைக்கழிச்சல். ஏன்னா ஒரு சில டைமில் வந்து வெ வெயில் காலங்களில் வந்து ரத்த கழிச்சல் வராது, ஆனால் கண்டிப்பாக வந்து வெள்ளைக்கழிச்சல் கண்டிப்பாக வரும். ஏன்னா வெயில் ஜாஸ்தி ஆகும் பொழுது ஆல்ரெடி வந்து நாட்டுக்கோழிகள் வந்து உடம்பு சூடாக தான் இருக்கும். அப்போ வந்து கிளைமேட்டும் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வெள்ளைக்கழிச்சல் வரும். நெக்ஸ்ட்டு மழைக்காலம் தொடங்கும் போதும் அதுக்கப்புறமா கண்டினியூவாக மழை இருக்கும்போதும் சளி பிரச்சனையும் ரத்த கழிச்சல் முக்கியமாக வரும். சின்ன குஞ்சுகளுக்கு அதிகமாக வரும். அதை வந்து அந்த டைமில் பார்த்துக்குங்க. சின்ன குஞ்சுகளுக்கு வந்து பிறந்த குஞ்சுகளுக்கு அந்த ஈரத்தன்மையின் காரணத்தால் ரத்த கழிச்சல் உடனடியாக வரும். நீங்கள் வந்து கொட்டகைக்குள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஈரம் சேறு சகதி கோழி குஞ்சுகள் கிட்ட இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? மெயினாக வந்து ப்ரூடிங் அமைப்பு கொடுத்து கதகதப்பு தன்மையை கொடு குஞ்சுகளுக்கு கொடுத்தா மட்டும்தான் இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரத்த கழிச்சல் வராது. நீங்கள் அதுவே வந்து சரி நம்ம கோழி தானே எங்கே வேணாலும் மேட்டு எப்படி வேணாலும் போட்டோம் அப்படின்னு கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ பிறந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத குஞ்சுகள் வரை ரத்த கழிச்சல் வர கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு கோழி குஞ்சுக்கு வந்ததுன்னா கம்பல்சரி எல்லா கோழி குஞ்சுகளுக்கும் பரவிடும். நெக்ஸ்ட் வந்து அந்த இறப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனித்து கோழி குஞ்சுகள் இப்போ இருக்குது அப்படின்னா தாய்க்கோழி இருந்தால் கூட இரவு நேரங்களில் வந்து ப்ரூடிங் அமைப்பு அமைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பகல் நேரங்களில் அப்படி இப்படி மேய்ஞ்சிப்பாங்க. ஏன்னா லைட்டாக சூரியன் வந்து வந்து தான் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு பெருசாக வந்து தொடர்ச்சியான மழை இல்லை, இரவு நேரங்களில் மட்டும்தான் பெய்யுது. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து எந்த விதமான இழப்பும் இல்லாமல் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? இது எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் வந்து கை வைத்திய முறையும் சொல்லியிருக்கேன், வீட்டு வைத்தியம் செய்கிறதும், நெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் மெடிசனும் சொல்லியிருக்கேன். நீங்கள் இது ரெண்டுத்தில் எது ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து Sumithra Nattukoli Farm ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கோழிகளுக்கு நோய் ஏற்படுறது, கோழிகளை எப்படி பராமரிக்கிறது, எப்படி வளர்க்குறது, எப்படி விற்கிறதுங்கிற ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.